வணக்கம், நான் உங்கள் அழகப்பன். நம்ம கம்பராமாயண கதையை மைக்ரோ எபிசோட்ஸாக பார்த்துட்டு வந்திருக்கோம். அதாவது குட்டி குட்டி கதைகளாக. போன பகுதி வரைக்கும் Raman, இலக்குவன், வஸ் விஸ்வாமித்திரர் இவங்க மூணு பேரும் வந்து சித்தாசிரமத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே தான் வேள்வி நடத்த போகிறாங்க. அந்த வேள்வி நடத்துறதுக்கான இடம் ஏன் அதை தேர்வு பண்ணாங்கங்கிறதுக்கு மகாபலி சக்கரவர்த்தியோட ஒரு கதையை சொல்கிறாங்க. அதோட நம்ம போன பகுதியை பார்த்தோம். இப்போ இந்த வேள்வி நடக்க போகிறது தான் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து இந்த பகுதியில் பயணிப்போம். வேள்வி நடத்துறதுக்கான எல்லா வேலைகளும் செஞ்சிட்ருக்காங்க. மற்ற முனிவர்களும் விஸ்வாமித்திரரும் வேள்விக்கான தேவையான தர்பை புல், இலைகள், அப்புறம் தானியங்கள் அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதோட அவிசு அதையும் தயார் பண்ணுறாங்க. அவிசு அப்படின்னா வடிக்காத சோறு கஞ்சி. அதை தான் லைக் கஞ்சி வடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து சோறு ஆகிடுதுல, அப்படி தண்ணியை வடிக்கவே இல்லாமல் அப்படியே சோறு குழஞ்சி அப்படியே இருந்தால் அப்படி இருக்கும். அதுதான் அவிசு அப்படிங்கிறாங்க. நம்ம இப்போ கூட பால் சோறோ இல்லை ச சக்கரை பொங்கலோ நம்ம பண்ணுறோன்னா பால் பொங்கி அப்படியே சோறுலேயே நம்ம அதை வடிக்க மாட்டோம் பொங்கச்சோறில். அதுதான் அவிசு. அந்த அவிசுங்கிறது வந்து இன்னுமே இலங்கையிலலாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க அந்த சொல்லு. அவிசெல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்காங்க வேள்வியில் போடுறதுக்கு. வேள்வி ஆரம்பிக்குது. வேள்வி நடந்துட்டு இருக்கும்போது மேலே இருந்து மாமிசங்கள், இறைச்சிகள் வந்து தூவப்படுது. அந்த வேள்வி நடக்கிற இடமே கொஞ்சம் அங்கங்கே அந்த இறைச்சியின் புலால் நாற்றம் வீசுது. அப்புறம் ரத்த இது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. இது வந்து அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அச்சத்தை ஊட்டுது. அப்போ உடனே ராமனும் இலக்குவனும் தேடுறாங்க, எங்கே இருந்து வருது எல்லாம்னு பார்த்துட்டு இருக்கும்போது Raman பார்த்துறாரு. அங்கே மேலே கொஞ்சம் மறைஞ்சிருந்து Mareesan தான், அவனுடைய அரக்கர் கூட்டம் தான் Mareesan, Subahu அவங்கெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு இலக்குவன் சொல்கிறார். அங்கே இருக்காங்கன்னு கடைக்கண்ணில் காமிக்கிறார். காமிச்சோடனே இலக்குவன் வந்து சரி நான் இதை உடனே பண்ணுறேன். அந்த இதுதான் கம்பன் எழுதுறாரு ரொம்ப அழகாக. ஒரு ஹீரோவோட பஞ்ச் டயலாக் மாதிரி ஒரு மாசா ஒரு டயலாக் இப்போ உள்ள படத்தில் வர மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அண்டர் நாயக இனி காண்டி ஈண்டு அவன் துண்டம் வீழ்வன அப்படிங்கிறாரு. அண்டர் நாயக இனி காண்டி, ஐயா இங்க இப்படி சூடு, நம்ம தலைவர் பேசுற மாதிரி இப்ப பாரு பீஸ் பீஸ் ஆக்குறேன், ஈண்டு அவன் துண்டம் வீழ்வன, இப்ப துண்டு துண்டா போடுறேன் பாரு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, கண்டம் துண்டமா ஆக்குறேன்னு, அதைத்தான் அவங்க சொல்றாங்க. அது எவ்வளவு அழகா இருக்குல்ல, மாசா இருக்கு கம்பன் எழுதியிருக்க வரிகள். அண்டர் நாயக இனி காண்டி இப்ப பாரு ஈண்டு அவன் துண்டம் வீழ்வன அப்படின்னு சொல்லி இலக்குவன் சொல்லுவாப்புல. அதை சொல்லி முடிச்சுட்டு அவர் சரத்தை தொ தொடுப்பாரு. உடனே Raman என்ன பண்ணுவார், சரி வேள்வியை காப்பாத்துறதுக்காக அவருடைய அம்பை வச்சு சரக்குடில் ஒன்று வச்சு வேள்வியை காப்பாற்றிருப்பார். வேள்வி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். இவங்க வந்து அரக்கர்களை அழிக்கிறதுக்கான வேலைகளை இருந்துப்பாங்க. அப்போ ஒரு அம்பை எடுத்து ஒரே அம்பில் மாரீசனையும் சுபாகுவையும் அவர் ஒரு அம்புல வீழ்த்திடுறாரு. எப்படின்னா Mareesan வந்து சாகலை, அவன் வந்து கடலில் போய் விழுந்துடுறான். சுபாகு வந்து எரிஞ்சு சாம்பல் ஆயிடுறான். இதே இது வான்மீகத்தில் பார்த்தோம்னா Raman வந்து அஸ்திரத்தை பயன்படுத்தினதா சொல்றாங்க. மானவ அஸ்திரத்தை பயன்படுத்தி மாரீசனை தாக்குறாரு. Mareesan வந்து அந்த இதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக, காப்பாத்திக்கிறதுக்காக கடல் கிட்ட போறான் அப்படிங்கிற மாதிரியும், சுபாகுவுக்கு அக்னி அஸ்திரத்தை பயன்படுத்துறாரு, அதனால அவன் எரிஞ்சு சாம்பலாகி இறந்து போயிடுறான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. ஆனா கம்பன் வந்து ஒரு அம்பை பயன்படுத்துற மாதிரி சொல்லியிருக்காரு. மற்ற அரக்கர்கள்லாம் வந்து தலைவர்கள் இல்லைல்ல இப்ப, ஸோ அதனால பயந்து அரண்டு ஓடிடுறாங்க. அதனால Velvi தொடர்ந்து நல்லபடியா நடந்து முடிஞ்சிடுது. விஸ்வாமித்திரரும் மற்ற தவசிகளுக்கும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, நல்லபடியா Velvi முடிஞ்சிருச்சு. ஏன்னா அதுக்காக தானே கூப்பிட்டு வந்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அன்னைக்கு இரவு முடியுது. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சோன்னா Raman போய் விஸ்வாமித்திரர்கிட்ட போய் கேட்கிறாரு, இன்று யான் செய்யும் பணி என் கொல் பணி அப்படின்னு கேட்கிறாரு. நான் இன்னைக்கு என்ன வேலை செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு போய் கேட்கிறாரு. இதுதான் ராமனுடைய தலைமை பண்புக்கான ஒரு பெரிய அடையாளம். அதனாலதான் அவன் வந்து சிறந்து விளங்கிய தலைவனா ஆஹ், அரசனா இருக்கிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஸ்வாமித்திரர் எதுக்கு அயோத்தியிலேருந்து தன்னை கூட்டு வந்தாரு? தன்னுடைய Velvi நடத்துறதுக்கு இடையூறா இருந்த அரக்கர்களை அழிக்கிறதுக்கு. முதல்ல தாடகையை அழிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது Velvi நடத்துறதுக்கு இடத்துல வந்த Mareesan, Subahu அவங்களையும் அந்த அரக்கர் படையும் இப்போ போயிட்டாங்க. இப்போ அதனால Velvi நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வேற என்ன வேலை இருக்கு சொல்லுங்க. ஏன்னா ஒரு தலைமை பண்புல இருக்கிறவங்க அதுதான் நம்ம பண்ணணும். நம்ம இன்னைக்கு என்ன வேலை செய்யணும், தயார்படுத்தி கொள்ளுதல் இருக்குல்ல, எந்த குறிக்கோளுக்காக வந்தோம் அந்த வேலைகளை நம்மளே போய் கேட்டு தெரிஞ்சு செஞ்சுக்கிறது தான் பரவாயில்ல. ஒரு கிளாரிட்டி இருக்கணும்ல நம்ம செய்கிற வேலையில. அது இல்லாமல் நம்ம சோம்பி போய் இருந்தோம் அப்படின்னா அது தலைமை பண்புக்கான ஒரு தகுதியே இல்லை. அவங்க சொல்லுவாங்க பரவாயில்ல, அவங்க சொல்லும் போது சொல்லட்டும், நம்ம பாட்டு சும்மா உட்காந்துப்போம் அப்படின்னா அது சாதாரண ஒரு எல்லார் மாதிரியான ஒரு டாஸ்க் டேக்கரோட ஒர்க். ஒரு லீடராக இருக்கணும், ஒரு தலைவராக இருக்கணும் அப்படின்னா தானே முன்னாடி போய் இன்னைக்கு என்ன செய்யணும் சொல்லுங்கள், இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன், வேறு என்ன செய்யணும் அப்படிங்கன்னு கேட்கறது தான் நல்லது. போய் அதை கேட்டோன்னே விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, நீ எல்லா வேலையும் நல்லா செஞ்சுட்ட, ரொம்ப மகிழ்ச்சி. நமக்கு இன்னொரு பெரிய வேலை இருக்குது. நம்ம வந்து ஜனகர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் மிதிலை நகரத்தில் இருக்கார். அந்த நகரமே வந்து மருத நிலம், அதாவது ரொம்ப வயல் சார்ந்த இடம் அங்கே நிறையா இருக்குது. அந்த இடத்துல ஒரு பெரிய Velvi ஒன்று நடத்த போகிறார். அந்த வேள்வியில் நம்ம போய் கலந்துக்கணும். அதில் தான் உனக்கு ஒரு பெரிய வேலை ஒன்று இருக்குது, காத்துட்ருக்கு, நம்ம அதுக்கு அங்கே போவோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் விஸ்வாமித்திரர், Raman, இலக்குவன் இவங்க மூணு பேரும் மிதிலையை நோக்கி பயணிக்க போகிறாங்க. இந்த மிதிலைக்கு போகிற வழியில தான் அகலிகை பெண்ணாக மாற போகிறா, கல்லாக இருந்தவ பெண்ணாக மாற போகிறா. அதுக்கப்புறமா நம்மளுடைய கதையின் நாயகியான சீதையை பார்க்க போகிறாங்க. இதெல்லாம் அடுத்ததில் தான் நடக்க போகுது. இது எல்லாத்தையும் அடுத்த பகுதியில் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.